சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க.
Om Sai Ram. சாய்பாபாவின் மேல் அன்பு, மதிப்பு, பக்தி, நம்பிக்கை இவைகளை கொண்டிருந்தால் கண்டிப்பாக அவர் நம்மிடத்திலே வந்து நம்முடைய வழியிலும் நம்முடைய வாழ்விலும் அவரே துணையிருப்பார், நம்மை வெற்றி பெற வைப்பார் என்பதற்கு அநேக சாட்சிகள் இருக்கிறது. இந்த உலகத்திலே இன்றைக்கு அப்பாவினுடைய ஆலயங்கள் பல்கி பெருகி கொண்டு வருகிறது. அதற்கு யாராவது விளம்பரமோ அல்லது வேறு யாராவது பிரச்சாரமோ செய்கிறார்களா என்று சொன்னால் இல்லை. தானே நடக்கிறது, தானே நடக்கிறது. அவருடைய அற்புதங்கள் அவரால் ஒவ்வொரு மண்ணிலும், உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு துளியிலும் அவர் இருக்கிறார் என்பதை உணர்த்தி கொண்டே இருக்கிறார். அதுபோலத்தான் இலங்கையினுடைய நம்முடைய மகள், இலங்கையைச் சேர்ந்த என்கின்ற மகள் பிரான்ஸ் நாட்டிலே குடிபெயர, அந்த நாட்டிலேயே இருக்க, தொடர்ச்சியாக வாழ அப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டார். அதன்படியாகவே கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த இருப்பை, அந்த நாட்டிலேயே இருக்க வேண்டும் என்கின்ற அந்த விருப்பத்தை அப்பா நிறைவேற்றி கொடுத்தார். அது நடக்குமா, முடியுமா, நம்மால் அங்கே வாழ்வதற்கு வகை கிடைக்குமா என்று ஏங்கிக் கொண்டிருந்த அந்த மகளுக்கு அப்பா ஆசீர்வாதம் தந்து, அங்கேயே இரு, உன்னை நன்றாக வாழ வைக்கிறேன் என்று சொல்லி அந்த நாட்டிலே குடியுரிமை பெற்று தந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அவருடைய சகோதரர் கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக இராணுவத்தினரால் சுடப்பட்டு பிடிக்கப்பட வேண்டும் என்று அந்த நாட்டில் இருக்கிற அதிகாரி உத்தரவு போட்டுவிட்டார். இவர் மறைகிறார், ஓடுகிறார், ஓடுகிறார், பிடிபட்டார். ஒரு நேரத்திலே பிடிபட்டு விட்டார், சிறைப்பட்டார். அவரோடு கிட்டத்தட்ட 10 பேருக்கு மேலாக சிறைபிடிக்கப்பட்டார்கள் தமிழர்கள். இலங்கை இராணுவத்தினரால் பிடிக்கப்பட்டார். எங்கே சுடப்படுவாரோ என்று அஞ்சி அஞ்சி நடுங்கிக் கொண்டிருந்தோம் நாம் எல்லோரும். நாமே அப்படி இருந்த பொழுது அந்த குடும்பம், அந்த பெற்றோர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை எண்ணி பார்க்க கூட அச்சமாக இருக்கிறது.
அந்த பொன்சியானுடைய சகோதரரை அவருடைய தாயும் தந்தையும் செய்த புண்ணியத்தினாலும் தர்மத்தினாலும் பொன்சியாவும் நம்முடைய பிரார்த்தனை குழுவும் இணைந்து செய்த பிரார்த்தனையின் பலனாகவும் அப்பா கண் திறந்து பார்த்து அந்த சகோதரரை மீட்டெடுக்கப்பட்டார். அவர் விடுவிக்கப்பட்டார். விடுதலை செய்யப்பட்டு இப்பொழுது வீட்டில் இருக்கிறார். அந்த அந்த சகோதரர் சிறைப்பட்ட பொழுது அங்கிருந்த இராணுவ அதிகாரிகள் அவரை அடித்த பொழுது இடது கண் அவருக்கு பழுதாகிவிட்டது. அதுவும் சரியாக்கப்பட வேண்டும் என்பது இப்பொழுது அந்த மகளுடைய கோரிக்கை அப்பாவிடத்தில். அதுவும் நடக்கும். இப்பொழுது அந்த மகளே நடந்த விவரத்தை நம்மிடத்திலே தெரிவித்து அப்பாவினுடைய பாதத்திலே நன்றி தெரிவித்து நமக்காகவும் நம்பிக்கை கொடுத்து ஓரிரு வார்த்தைகளை பேசியிருக்கிறார். அந்த மகள் வாழ்க, அந்த நாட்டிலேயே இருந்து நீண்ட காலம் நெடிய காலம் வாழ்ந்து திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று அவரை வாழ்த்துவோம். அவருக்காக மேலும் சில பிரார்த்தனைகள் இருக்கிறது, அதற்காகவும் பிரார்த்தனை செய்வோம். Om Sai Ram.
சாய்ராம்ஜி அப்பா, நான் உங்களோட மகள் பேசுகிறேன். நான் எடுத்த காரியங்கள் எல்லாத்தையும் சக்ஸஸ் பண்ணி தந்தேன் அப்பா. நீங்கள் தான் விசா எடுத்து தந்த. நீங்கள் 2 வருஷமாக வெயிட் பண்ணி கொண்டு இருந்த நான் விசா எடுத்து தந்தவர் அப்பா. என்னுடைய தம்பியின் கண்ணை குணப்படுத்தி தார எங்களுடைய அப்பா. எங்களுடைய அண்ணா இராணுவத்திலேருந்து மீட்டெடுத்து தந்தவர் எங்களுடைய அப்பா. என் உடல் ஆரோக்கியம் எல்லாம் சகலதையும் என்னை மீட்டெடுத்து என்னை நல்லபடியாக வச்சிருக்கிற இந்த சாய்ராம்ஜி அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி அப்பா. அப்பா, நான் உங்களுக்கு நான் சொன்ன காரியம் எல்லாத்தையும் சக்ஸஸ் பண்ணி தந்தங்களுடைய அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி அப்பா. உங்களுக்கு கோடான கோடி நன்றி அப்பா. அப்பா, நான் உங்கள்கிட்ட வரணும், உங்களை பார்க்கணும், உங்களோட ஆசீர்வாதம் வாங்கணுமென்று வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறேனப்பா. நான் 2 வருஷம் இருந்து எவ்வளோ பாடுபட்ட நான், நீங்கள் அவ்வளோத்தையும் எனக்கு பெரிய காரியம் வீசா எடுத்து தந்து இந்த நாட்டில் எனக்கு குடியுரிமை பெற்று தந்த நீங்கள் பிரான்ஸில் அப்பாவுக்கு கொடான கோடி நன்றி அப்பா. உங்கள்கிட்ட வந்து நான் ஆசீர்வாதம் எங்களுடைய அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். வேலை சீக்கிரம் வரணும். இந்த வருஷம் நான் வந்துடணும். இந்த கோவிட்-19 சீக்கிரம் நான் வந்துடணும். அதுவும் பாப்பா நீங்கள் சரிப்படுத்தி என்னை அழைச்சிடுவீர்கள். இவ்வளவும் செய்து நீங்கள் அதுவும் என்னை சக்ஸஸ் பண்ணி என்னை அப்பா கூப்பிடுவார் என்ற நம்பிக்கையில் இருக்கிறேன் அப்பா. நான் எல்லாத்துலேயும் நான் எனக்கு எல்லாத்துலேயும் வெற்றி பெற்று தந்த என்ற அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி அப்பா. நான் எடுத்த எந்த முயற்சியிலையும் எதுவும் நான் எடுத்த முயற்சியெல்லாம் வெற்றியாக்கி தந்த என் அப்பா நீங்கள் தான் அப்பா. என்ற எது எனக்கு விசாவுக்கு 2 வருஷமாக இருந்தேன், நான் வெயிட் பண்ணியிருந்து அப்பா நீங்கள் விசா எடுத்து தந்தீங்களப்பா. தம்பி இந்த கண்ணை சரி குணப்படுத்தி தாரீங்களப்பா. எங்களோட அண்ணன் வந்து இராணுவத்தால் மீட்டு தந்த நீங்களப்பா. நான் எடுத்த முயற்சிகள் அத்தனையும் வெற்றியாக்கி தந்த என் அப்பா நீங்கள் எடுத்து தந்தது அப்பா நீங்கள் தான் அப்பா. என்ன சொல்ல தெரியல. நான் எடுக்கிற எல்லாமே சக்சஸ் பண்ணி தந்தங்களுடைய அப்பா நீ அப்பா, எல்லாமே நீங்கள் தான் அப்பா. நல்ல சந்தோஷம் எனக்கு. எப்படி எப்படி சொல்லுறேன்னே தெரியல. ஏனென்றால் அப்பா அவ்வளவுத்துக்கு எல்லாம் செய்து தந்த நீங்கள் அப்பா. எல்லாத்தையும் வெற்றியாக்கி தந்த நீங்கள். எதுவுமே தோல்வி என்று எனக்கு தெரியல. எல்லாத்தையும் வெற்றியாக்கி எல்லாம் வெற்றிகரமாக முடிச்சு தந்த எங்களோட அப்பா நீங்கள். வேற என்னன்னு சொல்றேன்னு தெரியலையே அப்பா. எனக்கு பெரிய சந்தோஷம். எல்லா காரியத்தையும் வெற்றியாக்கி தந்தவர். ஓம் சாய்ராம்.
சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.